எஸ்ஆர்ஹெச் கிட்ட இருந்து இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம என்ன நினச்சோம், முந்நூறு இரநூத்தி ஐம்பது அப்படிலாம் எதிர்பார்த்தோம். பட் ஆனால் ஒரு எஸ்ஆர்ஹெச் வந்து போன வருஷம் வந்து ஒரு வின் பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னா அந்த சக்ஸஸ் மந்த்ரான்னு ஒன்று இருக்கும். ஆக்சுவலி அந்த ஒரு விஷயத்தினால தொடர்ந்து ஜெயிச்சாங்க. இந்த மேட்ச் ஆக்சுவலி போன வருஷம் ஒரு எஸ்ஆர்ஹெச்சை பார்த்த மாதிரி இருந்தது, ஏன்னா டிராஃபிஸ் இல்லை அப்படின்னாலும். பட் இந்த பக்கம் எல் எல்எஸ்ஜி பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் ஆரம்பத்தில் வந்து அவங்க ஒரு விஷயம் ஒன்று பண்ணாங்க, அப்படியே அது போக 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 அது அவங்கள விட்டு போச்சு. அந்த விஷயத்தினால அகைன் இன்றைக்கி தோற்றுருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சம்பிரதாய போட்டி தான். ஆனால் இந்த போட்டியில் ஜெயிக்கிறதுனால பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துக்கு போயிட முடியாது. அதனால் எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசி இடத்துக்கு போக மாட்டாங்க. ஒன்று, எல்எஸ்ஜி வெளியேறி இருக்கிறாங்க அஃபீஷியலாக இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து. அதுக்கப்புறமா நாளைக்கு நடக்க போகிற சம்பிரதாய போட்டி ஆர்ஆருக்கும் சிஎஸ்கேவுக்கும், அந்த போட்டியில் ஒருவேளை ஆர்ஆர் தோத்தாங்க அப்படின்னா அவங்கள கடைசி போட்டி அப்படிங்கிறதுனால பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல முடிக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமையை அவங்க தவிர்க்கலாம் ஜெயிச்சா. ஸோ அந்த மேட்சோட ப்ரிவ்யூ, இந்த மேட்சோட ரிவ்யூ பார்க்க போகிறீங்க. மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்க cricananda யூடியூப் சேனலில் டெக்கத்லானும் கிரிக்கானந்தாவும் சேர்ந்து கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நேற்று லக்னோ நடந்து முடிஞ்ச எல்எஸ்ஜி வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்சோட நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, யார் இந்த மேட்சில் ஜெயிப்பா, யார் பெஸ்ட் பவுலராக இருப்பா அப்படின்னு இப்போ கேள்வி கேட்டிருந்தோம். ஆக்சுவலி ரெண்டு பேர் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. பட் ஆனால் திக்வேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. இன்னொரு பக்கம் ஈஷன் மலிங்கா வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ரன் சம்திங் அவரோட கம்மியாக கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். அப்போ ஈஷன் மலிங்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பவுலரு. ஆனால் ரெண்டு பேர் ஈஷன் மலிங்கான்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் யார் ஜெயிப்பாங்கன்னா எல்எஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சரியான பதில், ஒரு தவறான பதில். அந்த ஒரு சரியான பதிலுக்காக கொடுத்தோம் அப்படின்னா அது சரியாக இருக்காது. பட் இந்த போட்டியோட பரிசும் அப்படியே தள்ளி வைக்கப்படுது. இதை பற்றின அறிவிப்பு பின்னாடி வரும். இப்போ இன்னைக்கு நடக்க போகிற ஆர்ஆர் வர்சஸ் CSK மேட்ச்சில் நான் உங்ககிட்ட கேட்க போகிற கேள்வி என்னன்னா, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா அண்ட் யார் அதிக ரன் அடிப்பா? இந்த ரெண்டு கேள்விக்கும் சரியாக பதில் சொல்லுங்க. சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜேனியல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் லக்னோவில் நடந்து முடிஞ்ச Lucknow Super Giant versus Sunrise Hyderabad மேட்சோட ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸ் அண்ட் டெல்லியில் நடக்க போகிற Chennai Super Kings versus Rajasthan Royals மேட்சோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்திருக்கீங்க. இந்த ஸ்பெஷல் cricananda ஷோவில் கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்ராம். சரி, ஓகே, முதல்ல லக்னோ மேட்ச். லக்னோவை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம், நல்லா ஒரு இதுக்கு முன்னாடி முன்னாடி வருஷங்கள் நீங்கள் பார்த்த லக்னோ மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு பேட்டிங் பேரடைஸாக இருக்குது. அப்படியே உங்களால் தட்டு தடு மாதிரி வந்தாலும் நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு என்ன கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டாலும் அந்த ஸ்கோர் வராது. ஆனால் இந்த சீசனில் ஒரு இரநூறு ரன் வருது, ஆட்டோமேட்டிக்காக ஒரு இரநூறு ரன் அப்படிங்கிறது வருது. இன்றைக்கி பாருங்களேன், நிக்லஸ் புரான் பின்னாடி வராரு, பண்ட்டு முன்னாடி ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து சி கடைசியாக அப்துல் சமாதும் சொதப்புறாரு, ஆயுஷ் பதோனி கிட்ட இருந்தும் ரன் வரல, ஆனாலும் ஒரு இரநூறு ரன் வருது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்னோ என்ன டைமென்ஷன்ஸ் அளவில் பெருசு அப்படின்னாலும் கொஞ்சம் பேட்டுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, பால் கொஞ்சம் ரைஸ் ஆகி வர அளவுக்கு இருக்குங்கிறதுனால ஸோ லக்னோவில் ஆட்டோமேட்டிக்காக ரன்ஸ் வருதுங்கிறது ஒரு பக்கம்னா, மார்ஷுக்கும் எய்டன் மார்க்ரமுக்கும் இந்த கண்டிஷன் நல்லா சூட்டபுளாக இருக்குது.
அதில் மார்ஷுக்கு கூட ஓகே, அவர் கொஞ்சம் ரைஸ் ஆகி வர பால் அடிக்கலாம். பட் மார்க்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபார்ம் இந்த சீசன் முன்னாடி எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த சீசன் தொடக்கத்துலேருந்து மார்க்ரம் கிட்ட இருந்து ஒரு நல்ல ரன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இனிஷியலாக பேட் கமின்ஸ் ஸ்பின்னர்ஸை கொண்டு வந்தாலும் அந்த ஸ்பின்னர்ஸ், அதாவது ஹர்ஷ் துபேவை ரொம்ப ஹார்ஷாக ஒரு பக்கம் மார்க்ரமும் மார்ஷும் அடிச்சு தீர்த்தாங்க. பவர் பிளேலே ஒரு ஓரளவு ரன் வந்துச்சு, முதல் பத்து ஓவர்லேயே ரன் வந்துச்சு. அதுக்கப்புறமும் நிக்கோலஸ் புரான் வந்து அவர்கிட்ட இருந்து சிக்ஸஸ் ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. ஆனாலும் ஸ்கோர் இரநூறு வந்துச்சு. ப்ளஸ் இதில் ஹர்ஷல் பட்டேல் போட்ட நோ பால்ஸு, இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராஸ் நிறையா போட்டாங்க. இந்த எக்ஸ்ட்ராஸ் நோ பால்ஸ் மூலமாகவே அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு முப்பது ரன் கிட்டத்தட்ட வந்துச்சு. அதனால தான் அது இரநூத்தி அஞ்சு. பட் ஆனால் இந்த லக்னோவை பொறுத்த வரைக்கும் இரநூறு இரநூத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து ஃபைட்டபிள் ஸ்கோரில் சேசபிள் ஸ்கோர். இங்கே ஒரு இரநூத்தி இருபது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டபிள் ஸ்கோர். ஆ கண்டிப்பாக ஃபைட்டபிள் ஸ்கோர், சேசபிள் ஸ்கோர்லாம் இந்த ஸ்கோரு. இந்த ஸ்கோரை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக லக்னோவால் சே டிஃபெண்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்த பிச்சில் இதே மாதிரி ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனையாகுது அப்படின்னா, அந்த கடைசியாக ஒரு ஒரு பத்து ஓவர் போடுவாங்கல்ல, இல்லை நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எப்படி சினாரியோ போயிட்டு இருந்ததுன்னா இருபது பாலுக்கு இருபது, அப்புறம் முப்பத்தி நாலு பாலுக்கு நாற்பத்தி நாலு, இந்த மாதிரியான சினாரியோஸ் போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி சினாரியோஸில் எல்எஸ்ஜி வின் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதில் திக்வேஷ் மட்டும் தான் இப்போ நல்லா போட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு ஆவேஷ் கான் சரியாக போடுறது கிடையாது. அவங்களுக்கு வந்து இன்னொரு பவுலர் சரியாகவும் மாட்டல. வில்லியம் ஓவருக்குள்ளே கொண்டு வந்தாங்க, அடி விழுந்துச்சு. ஆகாஷ் தீப்பு கொண்டு வந்தாங்க, அடி விழுந்துச்சு. ஷர்துல் தாக்கூர் மட்டும் ஒரு மாதிரி டீசெண்டாக போட்டார். ஆவேஷ் கானுக்கு அடி விழுது. பிஷ்ணோய்க்கு ஒரு மாதிரி பெல்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள நான் எந்த அளவுக்கு ஆஹா ஓஹோன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் புகழ்ந்தனோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் இப்போ அவங்க நிறைய சொத்தப்ப ஆரம்பிச்சு நிறைய லூஸ்னஸ் போடவும் ஆரம்பிச்சாங்க. ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சி இல்லாமல் அவங்களோட பவுலிங்கில் இருந்துச்சு. ஸோ அதனாலவே அவங்களுக்கு அந்த ஸ்கோர் பத்தலை. பட் ஆனால் பர்டிகுலராக நான் இந்த ரெண்டு பிளேயர்ஸுகளோட இந்த ரெண்டு மூமெண்ட் அப்படிங்கிறது இந்த மேட்சை மாற்றுச்சு. ஒன்று, அபிஷேக் சர்மா வந்து ரவி பிஷ்ணோயை கன்சிஸ்டண்ட்டாக அடித்தது. கன்சிஸ்டண்ட்டாக அடி, அதாவது நீ ஸ்டெப்பை சுற்றி வந்தாலும் சரி, இந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் சரி, எந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் சரி அடிப்பேன்னு சொல்லி அபிஷேக் சர்மா வந்து பிஷ்ணோய் அடித்தது. ஸோ அங்கேருந்து இந்த பக்கம் திக்வேஷை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி மினிஸ் ஒரு மூணு ஃபோர் அடித்தார். ரிவர்ஸ் ஸ்வீப்பு ஸ்வீப்பு தென் நேராக அடித்தார். அதாவது எல்எஸ்ஜியோட பெரிய ஸ்ட்ரென்த் என்னன்னா திக்வேஷ் தான். திக்வேஷ் ஒரு மூணு ஃபோர் அடிச்சிட்டாங்க அப்படின்னாலே சரி. இப்போ நம்ம என்ன நரேன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி நாலு பால் இருபத்தி நாலு ரன்னு ஓகேங்களா. அவர் ஒரு வேளை நீங்கள் முப்பது ரன்னுக்கு மேலேயோ நாற்பது ரன்னோ கொடுத்துட்டா அது கொஞ்சம் டீமுக்கு பாதிப்பாக இருக்கும். இந்த மேட்ச்லேயும் அதே தான், திக்வேஷ் அடிச்சாச்சு. ப்ளஸ் அந்த பக்கம் விக்கெட் போகிற மாதிரி தெரில. இன்னொரு பக்கம் கிளாசின் கிட்ட இருந்து இந்த ஒரு பொறுமை பார்க்க முடியல. ஏன்னா கிளாசினும் இந்த பக்கம் கமிந்து மெண்டிஸும் ஒரே ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் ஆச்சரியமான விஷயம். ஏன்னா கிளாசின் கிட்ட இருந்து நான் எப்பவுமே எதிர்பார்க்குற விஷயம்னா, கிளாசின் ஒரு வேளை பத்தாவது ஓவரில் வராரோ இல்லைனா பன்னெண்டாவது ஓவரில் வந்தாலும் கிளாசின் கொஞ்சம் ஒரு மாதிரி பொறுமையாக ஆடி திரும்பி பதினாறாவது ஓவருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இன்றைக்கி பொறுமையாக வந்தார், எதிர்பார்த்த மாதிரியே திரும்பி ஆரம்பித்தார் பெருசாக. தென் ஷார்ட் பால்ஸ் எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனை ஷார்ட் பால் அடிச்சிருவார், இல்லை பாலை ஷார்ட் பாலாக மாற்றுவார். அதையும் இன்னைக்கு பண்ணார். ஸோ எல்எஸ்ஜியோட பெரிய ஸ்ட்ரென்த் என்னன்னா அவங்களோட ஸ்பின்னர்ஸ், அதாவது திக்வேஷோட நாலு ஓவர், பிஷ்ணோயோட நாலு ஓவர், அந்த எட்டு ஓவர்லேருந்து நாலு ஓவராவோ இல்லை அஞ்சு ஓவராவோ கட் பண்ணாங்க அப்படின்னா திரும்பி இந்த கண்டிஷனில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வர்றது ரொம்ப அடிக்கிறது ஈஸி. இதை எஸ்ஆர்எச் பேட்டர்ஸ் ரொம்ப சரியாக பண்ணாங்க.
மேட்ச் என்ன சொல்கிறது, உங்களுக்கு பத்தாவது ஓவருக்கு மேலே மேட்சே இல்லை. கமிந்து மிஸ் திக்வேஷ் அடித்ததுக்கப்புறம் மேட்ச் இல்லை, மேட்சே கிடையாது. அது எப்போவோ எஸ்ஆர்ஹெச்சோட மேட்சாக அது முடிஞ்சிச்சு. ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து முன்ன எப்படி சொல்கிறது, இந்த இந்த சீசன் ஆரம்பிக்கிறது முன்னாடி முன்ன சொன்ன மாதிரி இரநூறு முந்நூறு இரநூத்தி ஐம்பது முந்நூறுலாம் அப்படிலாம் இல்லாமல் கேமுக்கு பாலுக்கு ஏற்ற மாதிரி ஆடுனா மேட்ச் கையில் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க முடிஞ்சது. ரெண்டு பாயிண்ட் வந்திருக்கு. பாயிண்ட் ஸ்டெப்பில் கடைசி இடத்துல முடிப்பாங்களோன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி இல்லாமல் இப்போது மேலே வந்திருக்கிறாங்க. பட் பேட் கமின்ஸ் இந்த சீசன் மறக்கக்கூடிய ஒரு சீசன். ஏன்னா பேட் கமின்ஸ் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனாக வந்ததுக்கப்புறம் ஒரு ஆஷஸ் வின் பண்ணுறது, world test championship and world cup win பண்ணுறது, இன்னொரு பக்கம் பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி எடுத்துகிட்டு வரதுன்னு சொல்லிட்டு ஸோ ஒரு மாதிரி பெரிய பெரிய என்ன சொல்கிறது, போன வருஷம் நான் போன வருஷம் மட்டும்தான் ஒரு மாதிரி ஃபைனலில் போய் தோத்தார். பட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஃபுல்லாக சக்ஸஸ். பட் ஆனால் இந்த தடவை ஒரு பெரிய ஒரு அடி, எக்ஸிக்யூஷனில் எரர் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய பேட்டிங் டெப்த் இருந்தாலும் அது பெருசாக ஒர்க்கும் ஆகலை. பவுலர்ஸுகளுக்கும் பவுலர்ஸுகளுக்கும் ஒரு நல்ல ரிதமும் கிடைக்கல. ஸோ அடி வாங்கினாங்க. எஸ்ஆர்ஹெச்சும் எல்எஸ்ஜியும் இப்போ வெளியே போயிருக்கிறாங்க. அண்ட் ஆல்ரெடி எஸ்ஆர்ஹெச் எப்போ வெளியில் போயிட்டாங்க, இப்போ எல்எஸ்ஜியை வெளியில் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க எஸ்ஆர்ஹெச். ஸோ இந்த மேட்சோட ரிவ்யூ இதுதான். பட் ஆனால் இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சோட சேசிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சூப்பராக ஆடினாங்க. எஸ்பெஷலி அபிஷேக் சர்மா கமிந்து மெண்டிஸ் விளையாண்டது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்ததாக CSK வர்சஸ் ஆர்ஆர் டெல்லியில் நடக்க போகிற மேட்சோட ப்ரிவ்யூ. உங்களுக்கு ஆல்ரெடி ஞாபகம் இருக்கும், கவுஹாத்தியில் ஆர்ஆர் CSK பீட் பண்ணது, அதில் அஸ்வினை மித்திஷானா அடித்தது ஞாபகம் இருக்கும். வனிந்து ஹசரங்கா மேட்சை திருப்பி ஜெயிச்சு கொடுத்த மூமெண்ட், தென் சந்தீப் சர்மா தோனியை நிறுத்தி கொடுத்த அந்த மூமெண்ட், அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மறக்க முடியாதுல்ல. ஸோ திரும்ப ஆட போகிறாங்க. அண்ட் CSK வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இந்த இடையில பிளேயர்ஸ் எடுத்தாங்கல்ல, அவங்களால வந்து ஏதோ புதுசாக ரத்தம் பாய்ச்சின மாதிரி வந்திருக்கிறாங்க. தென் இது வந்து ஒரு ஆடிஷன், ஓகேங்களா. இதில் இப்போ உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்திரேக்கெல்லாம் அந்த மாதிரி ஆடிஷன், இது ஒரு ஆடிஷன் CSK பிளேயர்ஸ்களை பொறுத்த வரைக்கும். பட் ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது அவங்களுக்கு கடைசி மேட்ச் இந்த சீசனில் தெரியும், அவங்களோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் தெரியும். இப்போ கடைசி இடத்துல முடிக்கக்கூடாது. ஏன்னா CSK இன்னொரு போட்டி இருக்குது. இந்த போட்டியில் ஜெயிச்சாலும் அடுத்த போட்டியில் CSK ஒரு வேளை ஜிடி வின் பண்ணாலும், ஜிடி வின் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் ஜிடி வின் பண்ணாலும் பாயிண்ட் ஸ்டெப்பில் கடைசி இடத்துல CSK தான் வந்து முடிப்பாங்க. அதனால் இந்த போட்டியில் வந்து ஆர்ஆர் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. தென் போகும்போது இந்த விக்ட்ரி அப்படிங்கிறது அடுத்த சீசனுக்கு உதவும் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு தெரியும். அண்ட் சஞ்சு சாம்சனுக்கு இது கடைசி ஆர்ஆர் போட்டியா, ஏன்னா உள்ள கொஞ்சம் ஒராசலங்கள்லாம் கேள்விப்பட முடியுது. ஒரு பக்கம் ரியன் பராக் தான் கேப்டனாக போடணும், ஏன்னா அங்கே ரியன் பராகோட சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, கேப்டனாக போடணும், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒருவேளை சஞ்சு சாம்சனோட கடைசி ராஜஸ்தான் ராயல்ஸ் போட்டியாக இருக்குமா, ஒருவேளை சஞ்சு சாம்சன் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வருவாரா, அரச புரசலாக கேள்விப்படுற மாதிரி தெரியல, பார்ப்போம். ஸோ டெல்லியை பொறுத்த வரைக்கும் மழை இல்லை, வெதர் ரிப்போர்ட் செக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் டெல்லியில் வந்து கடைசியாக சாய் சுதர்ஷனும் சுப்மன் கில்லும் இரநூறு ரன் சேஸ் பண்ணாங்க. கேஎல் ராகுல் நூறு ரன் அடித்தார். இரநூறு ரன்லாம் இது என்ன சுண்டக்கா விஷயம் அப்படிங்கிற மாதிரி அடித்து முடிச்சாங்க. இந்த ஐபிஎல்ல ஐபிஎல் இந்த தொடர்ந்து பார்க்குற சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாதீங்க, டாஸ் வின் பண்ணால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாதீங்க. இனிஷியலாக என்னவோ பிச்சுக்குள்ள ஒரு பேய் இருக்குது, அது செகண்ட் இன்னிங்ஸில் அது அப்படியே வெளியில் போயிடுது, பேட்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, சேஸ் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இது உண்மை. இது நீங்கள் போன மேட்ச்சில் பார்த்தாலும் ஃபேஃபும் கேஎல் ராகுலும் கொஞ்சம் இனிஷியலாக கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் தான் கேஎல் ராகுல் இனிஷியலாக பேட் பண்ண பேட்டை விட முடியுது. அப்புறம் சாய் சுதர்ஷனுக்கும் இந்த பக்கம் கில்லுக்கும் ரன்ஸ் அடிக்க முடியுது. ஸோ அதனால் டாஸ் வின் பண்ணுற டீம் யாராக இருந்தாலும் சேசிங் போகிறது தான் பெட்ரு. ஸோ சேஸ் பண்ணுறவங்க ஜெயிப்பாங்க எதிர்பார்க்கப்படுது. ஆர்ஆருக்கும் CSK க்கும் ப்ரெஷர் கிடையாது. இப்போ பிரவேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டை விடுறாரு, ஜடேஜாவும் பேட்டை விடுறாரு, ரன்ஸ் பெருசாக எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மேலே சூரியவன்ஷி, ஜெய்ஸ்வால் சொல்ல தேவையில்லை. சஞ்சு சாம்சனுக்கும் கொஞ்சம் பட்டுச்சுன்னா பெரிய ஸ்கோர் பார்க்கலாம். அண்ட் ரியன் பராக் வந்தாலே பெரிய ஷாட்டுக்கு போகிறாரு, மினிமம் ஒரு முப்பது ரன்னு. கீழே ஹெத்மேயர் பார்ப்போம். ஹெட்மேயருக்கு கடைசி சான்ஸ்னால ஹெட்மேயர் ஆல்மோஸ்ட் வெளியில் இருந்தாலும் எப்படி ஆடுவார்னு பார்க்கலாம். பிளேயிங் லெவலில் பார்க்கும்போது ரெண்டு டீமுமே பெருசாக மாற்றம் இருக்காது. போன மேட்ச்சில் ஆர்ஆருக்குலாம் யார் யார் ஆனாங்களோ அவங்களே சென்னை சூப்பர் கிங்ஸ்லேயும் சேம் பிளேயிங் லெவனோட தான் ஆடுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் அஸ்வினுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும், டெல்லியில் ஆட போகிறாங்க. பட் டெல்லியில் ஆட போகிறாங்க அஸ்வினா அப்படின்னு யோசிச்சுன்னா அஸ்வினுக்கு பதிலா நீங்கள் யாரை உள்ள எடுத்து வந்து வைப்பீங்க? ஆ அந்த கொஸ்டின் இருக்குது. ஸோ அகைன் உங்களுக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கக்கூடிய டீமில் அஸ்வின் அகைன் அஸ்வின் உள்ள வராரு அப்படின்னா நிதிஷ் ராணா உள்ள கொண்டு வருவாங்களா? ஸோ அதுவும் கேள்வியில் இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன் இதுதான். அப்புறம் முன்னாடியே நான் அந்த டாஸ் பற்றி பிச்சை பற்றி பேசும்போதே நான் பேசிட்டேன். என்னன்னா பிச்சு வந்து ஒரு மாதிரி பேட்டிங் பேரடைஸாக இருக்கும் பட்சத்தில் ஜெய்ஸ்வால் சூரியவன்ஷி ரெண்டு பேருமே அந்த பவர் பிளேல ஒரு ஸ்டார்ட் பெரிய ஸ்டார்ட் கொடுக்குறாங்க. ஒரு எண்பது ரன் தொண்ணூறு ரன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இந்த ஐபிஎல்ல ஒரு டீமுக்கு இப்படி ஒரு ஸ்டார்ட் கிடச்சி தோக்குறாங்கன்னா அது இந்த டீம் தான். ஏன்னா அவங்களுக்கு ஹெட்மேயர்கிட்டேருந்து பெரிய ஒரு உத்தரவாதமான ஒரு முப்பது இருபது ரன்னோ கிடைக்க மாட்டேது. அகைன் டீம் ஃபெயிலியருக்கு ஹெட்மேயரோட ஃபெயிலியர் மிகப்பெரிய ஒரு காரணம்னா பவுலிங்கோட ஃபெயிலியரும் பெரிய காரணம் நான் ஒத்துக்கிறேன். பட் ஹெட்மேயரோட காரணங்கிறது ரொம்ப பெரிய ஒரு காரணம். இந்த பக்கத்தில் நீங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸில் வந்து ஆயுஷ் மாத்ரே அவர் ஆர்சிபி கிட்ட ஆனாரா? அப்புறம் உர்வில் பட்டேல் போன மேட்ச்ல ஸ்டார்ட் நல்லா இருந்துச்சு அவரோட ஸ்டார்ட். அதுக்கப்புறம் ஆர்ஆர் கிட்ட வின் பண்ணுறதுக்கு காரணம் டேவிட் பிரவீஸ் ஒரே ஓவரில் வைபவ் அரோரா அடிச்சார், கரெக்டாக வைபவ் அரோரா அடிச்சார். ஸோ அதில் வின் பண்ணாங்க. இம்ப்ரெஸ் பண்ணுற யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டேவிட் பிரவீஸ் இவங்க ஒரு பக்கம் அப்படின்னா இதில் வனிந்து ஹசரங்கா வந்து ஆர்ஆர்ல அவர் தான் நல்லா போட்டுட்ருக்காரு. இப்போது இந்த ஸ்பின்னருக்கு அகேன்ஸ்டாக இப்போ ஜடேஜா, பிரவீஸ் அண்ட் துபே என்ன பண்ண போகிறாங்க? அண்ட் வனிந்து ஹசரங்காவை எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர போகிறாரு? சரி, CSK அகேன்ஸ்டாக ஆட போகிறாங்க. இப்போ மாப்பாக்காவை கட் பண்ணிட்டு தீக்ஷனா உள்ளே கொண்டு வருவாங்களா? இதில் ஹசரங்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஓவரை தோனி வரத்துக்காக வெயிட் பண்ணி வச்சிருப்பாங்களா? இப்படிங்கிற கொஸ்டின்ஸும் வருது. அண்ட் கடைசி மேட்ச் தானே அப்படின்னு சஞ்சு சாம்சன் லெத்தாஜிக்கா ஆடுவாரா? மேக்ஸிமம் ஆட மாட்டாரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஆர்ஆரோட பவுலிங் அட்டாக்கை விட CSK வோட பவுலிங் அட்டாக் இதில் நூர் அகமத், கலீல் அகமத் ரெண்டு பேர். கம்போஜ் வந்து அன்னைக்கு அவரோட டேவாக இருந்ததுன்னா ஓகே ஒரு பெட்டரான ஒரு என்ன சொல்கிறது ஒரு நம்பர்ஸ் கிடைக்கும். பட் ஜடேஜா ஷுவராக எப்பயுமே நல்லா பண்ணிடுவார். பத்திரனா கிட்ட இருந்து அந்த எக்ஸ்ட்ராஸ் அண்ட் செகண்ட் ஸ்பெல் கொஞ்சம் மோசமாக இல்லாமல் இருந்தால் ஓகே. பட் எனக்கு என்னமோ CSK மேலே ஒரு கான்சன்ட்ரேட் இருக்குது. அதுக்கு காரணம் டேவிட் பிரவீஸ், உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே இவங்க தான் ஒரு காரணம்.
வழக்கமாக அஸ்வின் போன மேட்ச்சில் ஒன்று பண்ணார், கொஞ்சம் ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு பொய்யா பவுலிங் போட்டு போனார். அந்த மாதிரி அகைன் கன்டினியூ பண்ணாருன்னா சி அது போதும் CSKக்கு, அது போதும். ஒன்றும் விக்கெட் பவுலர்லாம் இல்லை, அது போதும். கொஞ்சம் மாதிரி டிஃபெண்டராக இருந்தாலே போதும். பட் என்னன்னா இங்கே பவுலிங் இப்போ ஆகவோன்னு சொன்னாலும் ஆர்ஆர் கிட்ட இருக்கக்கூடிய பேட்டிங் லைனப்பு எனக்கு ஹெட்மேரை விடுங்க, ஹெட்மேரை தாண்டி மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆறு பேர் அஞ்சாறு பேர் நல்லா பண்ணுவாங்க. ஹசரங்காவோட பேட்டிங் நல்லா பண்ணனா பார்த்தோன்னா சந்தோஷப்படுவேன். பட் ஓவரால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிப்பாங்க, நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் எஸ் ஆர்ஆர் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். இப்போ அடுத்ததாக ஃபேண்டசி லெவன் பிரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் பவுலிங்கில் நான் நூர் அகமத், கலீல் அகமத், துஷர் தேஷ்பாண்டே பிக் பண்ணுறேன். விக்கெட் டேக்கிங் நாக் இருக்குது. அப்புறம் ஆல்ரவுண்டரில் ரியன் பராக், ஜடேஜா, வனிந்து அசரங்காவை பிக் பண்ணுறேன். அண்ட் பேட்டிங்கில் ஜெய்ஸ்வால், டேவில் பிரவீஸ், ஆயுஷ் மாத்ரே பிக் பண்ணுறேன். அண்ட் விக்கெட் கீப்பரில் துருவ் ஜுரேல், சஞ்சு சாம்சனை பிக் பண்ணுறேன். கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு நான் ஜடேஜாவை சஜஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வாலை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இதில் நீங்கள் யாருக்கு பதிலாக சூரியவன்ஷி எடுக்கலாம் எனக்கு ஆப்ஷன் தெரியல. ஆனால் சூரியவன்ஷி நீங்கள் பிக் பண்ணால் பிக் பண்ணிக்கோங்க. இவங்க தான் என்னோட டீம், இவங்க தான் என்னோட கேப்டன் வைஸ் கேப்டன் பொறுத்த வரைக்கும். அண்ட் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஒரு ஆறு பேர் அஞ்சு பேர் பிக் பண்ணி இந்த பக்கத்தில் ஒரு அஞ்சு பேரை நான் பிக் பண்ணியிருக்கேன் ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும். ஸோ பார்த்து விளையாடுங்க. அண்டு இந்த போட்டி ஏதாவது ஒரு வகையில் பரபரப்பாக இருக்குமா, ஏதாவது ஒரு சூப்பர் ஓவர் வரைக்கும் போகுமா, பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆர்சிபி கேகேஆர் மேட்ச் அன்றைக்கி மழையினால கைவிடப்பட்டுச்சு. இல்லை இப்போ எம்ஐ மேட்ச் வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வேறு எந்த மேட்ச்சு எதுவும் இல்லை, பார்ப்போம். பிளே ஆஃப் தான் கொஞ்சம் பற்றிக்கிட்டு எரியுமோ, இல்லை டிசி வர்சஸ் எம்ஐ மேட்ச் நல்லாயிருக்கும், பார்ப்போம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?